ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் அஞ்சாம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று வந்து மீனாவை பேயாட்டம் போடுறவங்கன்னு நம்ம முத்து சொன்னாலும் சொல்கிறாரு. மீனா வந்து செம கடுப்பில் தாங்க இருக்காங்க. இப்போ வந்து அவங்க கட்டில் வாங்கி போட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து கொசுவலை வந்து அடிச்சிட்டாங்க. சரி சரி ஓகே, இப்போ வந்து மீனா சமாதானம் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து நினைக்கிறாரு. அந்த கொசுவலை ரெடி பண்ண அண்ணன் வந்து கீழே வந்ததும் முத்து வந்து கேட்குறாரு, என்னென்ன நான் சொன்ன மாதிரியே சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நான் சொன்னேன்ப்பா ஓனரம்மான்ட்டு, ஆனால் அந்த பொண்ணு ஒன்றும் அது பெருசாக ரியாக்ட் பண்ண மாதிரியே தெரியலையே தம்பி, ஏன் தம்பி உனக்கும் பொண்டாட்டிக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்ணே சண்டை தான். சரி நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் சண்டை போட்டால் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ ஏன் தம்பி கேட்குற, அவ்வளோதான் நல்லா திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுருவா, சமாதானப்படுத்துறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆகிடும் அப்படின்றாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அப்படி இல்லைண்ணே, அவளை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும், நான்லாம் உடனே சமாதானப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாரு. ஆஹா உள்ளே போனால் தானே தெரியும்ட்டு கையில் ஒரு வெள்ளை கொடியை வேற ஏந்திட்டு போறாரு மீனாவை சமாதானப்படுத்த. அங்கே வந்து மீனா வந்து அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வலையெல்லாம் போட்டு போனாங்க இல்லையா, அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ மீனா வலை நல்லா இருக்கே, உனக்கு பிடிச்சிருக்கா, அந்த அண்ணன் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மீனா சொல்றாங்க, அந்த அண்ணன் வந்தாரு, வலையை போட்டாரு, போயிட்டாரு, ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறாங்க. வேற எதுவும் சொல்லியா மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லையே வேற என்ன சொல்லலையே, ஏன் நீங்க வேற என்ன சொல்லி அனுப்பிச்சிங்க அப்படின்ட்டு மீனா வந்து கேட்குறாங்க. இல்லை முதலாளி அம்மா அப்படின்ட்டு ஏதாவது சொன்னாரா அப்படின்ட்டு முத்து வந்து கேட்குறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, நான் எப்படிங்க முதலாளி அம்மா ஆக முடியும், நான் தான் பேயாட்டம் போடுறவளாச்சு அப்படின்றாங்க. ஐயோ மீனா நீ இன்னுமா அதை வந்து மறக்கல பாரு, சமாதானப்படுத்துறதுக்கு வெள்ளை கொடியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அது நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு சொன்னது மீனா. இப்போ கார்ல வந்து சவாரி வராங்கன்னு வையேன், இப்போ அவங்க கிட்ட நான் வந்து நல்லா ஜாலியாக பேசினாதானே அடுத்ததும் நம்ம சவாரியே வந்து கூப்பிடுவாங்க, அதுக்காக தான் அப்படின்றாங்க. ஓஹோ அதுக்காக நீங்கள் என்ன தான் வந்து இறக்கி வச்சு பேசுவீங்களா, இந்த மாதிரி சவாரிக்கு வரவங்க கிட்டலாம் என்னை பற்றி நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இதெல்லாம் ஒரு ஜாலியாக எடுத்துக்கணும் மீனா, இதையே நீ சீரியஸாக எடுத்துக்கிற. இப்போது விஜய் டிவியில் வந்து அறந்தாங்கி நிஷா வந்து வராங்க இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட் ரியாஸை வந்துட்டு அவங்க எந்த ஒரு ஷோலையும் வந்து பார்த்தா கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதுக்காக நிஜத்தில் அவங்க ரெண்டு பேரும் என்ன அப்படியா இருக்காங்க, அப்படியெல்லாம் இல்லைல்ல, அவங்க ஹஸ்பண்ட் தான் அவங்களுக்கு பேக் போன்னு சொல்லிட்டு எவ்வளோ இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கணும் மீனா, நீ இதை வந்து சீரியஸாலாம் எடுத்துக்கவே கூடாது. இப்போ சவாரிக்கு வரவங்க கிட்ட நம்ம நல்லா ஜாலியாக பேசி ஃப்ரெண்டாக பழகுனாதானே அடுத்தடுத்து அவங்க நம்ம சவாரியே வந்து கூப்பிடுவாங்க, அதுக்காக பண்ணது மீனா அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் இதெல்லாம் நான் வந்து ஒத்துக்கவே முடியாது அப்படின்றாங்க. மீனா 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 இந்த மாதிரிலாம் வந்து நீ சொல்லாத மீனா, அப்புறம் இந்த மாதிரிலாம் நம்ம பேசினா தானே நம்மளுக்கு வந்து நிறைய சவாரி கிடைக்கும், நிறைய சவாரி கிடைச்சாதானே நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்கும், அப்போ வந்து ரூம் கட்ட முடியும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அல்வா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்வாவை வந்து காட்டுறாங்க. என்ன எனக்கு வந்து அல்வா கொடுத்து ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா அப்படின்றாங்க. மீனா நான் சொன்னால் கேளு மீனா, அப்படியெல்லாம் உன்னை பற்றி நான் தப்பாக இன்னொருத்தங்கிட்டலாம் சொல்லுவேனா, சும்மா ஜாலியாக பேசிட்டு இருந்தேன் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி இந்தா உன்னை சமாதானப்படுத்த அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன், சரி சாப்பிட்லாம் வா அப்படின்னதும் நம்ம நம்ம ரூமில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. ரூமா ரூம் தான் இன்னும் கட்டலையே அப்படின்னதும் அதுதான் இப்போ வந்து நம்ம இது நெட்டு வந்து போட்டாச்சுல்ல, இதுவே ரூம் மாதிரி தானே இருக்குது அப்படின்னது. ஆமாம் இல்லை, இதுவும் கரெக்டு தான் அப்படின்ட்டு அதுக்குள்ளார உட்காந்து சந்தோஷமாக ரெண்டு பேரும் அல்வா சாப்பிட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ரொம்ப டென்ஷனாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ரோகிணி வந்து பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கரெக்டாக வராங்க. பயந்துட்டே தான் வராங்க. போச்சு இன்றைக்கி என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா மனோஜ்கிட்ட போய் பேசுகிறாங்க. எப்போ மனோஜ் வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்போ வந்தால் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஃபஸ்ட்டே வந்து மனோஜ் இப்படி தான் பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் மனோஜ் என் மேலே நீ வந்து கோவமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்கு உன் மேலே கோவப்பட போகிறேன், நீ என்ன பொய்யா சொன்ன, எனக்கு தெரியாமல் நீ வேற எங்கேயோவா போயிட்டு வந்த, அப்புறம் நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும் அப்படின்றாங்க. இல்லை மனோஜ் எனக்கு வந்து தெரியும், வித்யா வந்து கால் பண்ணியிருந்தா, அதை பற்றி தானே உன்னை வந்து கோவமாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் வந்து இது வரைக்கும் உன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மறைச்சிருக்கேனா, எது பண்ணாலும் உன்கிட்ட சொல்லிடுறேன்ல, தப்பே பண்ணாலும் உன்கிட்ட வந்து சொல்கிறேன்ல, அதே மாதிரி நீயும் என்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டேன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து இந்த கோவப்படுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு திரும்பி நின்றுக்கிறாரு. ஒரு நிமிஷம் இங்கே திரும்ப, ஒரு நிமிஷம் இங்கே திரும்ப அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்றாங்க. திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னு ஃபஸ்ட்டு கேளு, கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ வந்து என்ன வேணால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருங்காலி மாலை இப்போ எல்லாருமே போட்டுக்கிறாங்க இல்லையா, அதை வந்து காட்டுறாங்க. என்னது இது அப்படின்னதும் கருங்காலி மாலை அப்படின்றாங்க. அதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மனோஜ், நான் வந்து உனக்காக தான் இதை வாங்குறதுக்காக போயிருந்தேன். தாம்பரம் தாண்டி ஒரு இடத்துல வந்து ஒரு சாமியார் வந்து இது ரொம்ப நல்லது போட்டுக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதுக்காக தான் வாங்க போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என் கிளைண்ட் வந்து சொன்னாங்க, இந்த மாலையை போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது, பிஸ்னஸ்லாம் நல்லா வரும்னு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்து போனேன் அப்படின்றாங்க. சரி அதை வந்து என்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, எதுக்கு சொல்லாமல் போனேன் அப்படின்னதும், ஐயோ மனோஜ் நான் உனக்கு வந்து சர்ப்ரைஸாக இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லாமல் போனேன் அப்படின்றாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு வந்து நான் ஜோசிக்காரங்க கிட்ட வந்து போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கலர் கலராக ஷர்ட் போடுறதுக்கு நீ என்னை வந்து திட்டின, இப்போ என்னன்னா இந்த மாதிரி யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கருங்காலி மாலை வந்து நிற்கிற, இது என்னமோ எனக்கு நம்புற மாதிரி இல்லையே, எனக்கு என்னமோ நீ வந்து சமாளிக்கிறதுக்கு சொல்கிற மாதிரி தான் தோணுது அப்படின்றாங்க. உடனே என்ன இவன் திடீர்னு புத்திசாலியாக ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணிக்கு தோணுது. அப்புறம் வந்து நான் சரி மனோஜ் அப்போ நீ வந்து என்னை நம்ப மாட்ட அப்படிதானே, நான் வந்து நினச்சேன் இந்த மாதிரி நீ வந்து ஷர்ட்டெல்லாம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பிஸ்னஸ் வந்து நல்லா நடக்குது, நீ பிஸ்னஸில் வந்து மேலே மேலே இம்ப்ரூவ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நேற்று கூட வந்து பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னு நீ வந்து சொன்னல, அதெல்லாம் இந்த ஷர்ட் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எனக்கே வந்து ஒரு நம்பிக்கை வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் என் கிளைண்ட் வந்து இந்த கருங்காலி மாலையை பற்றி சொன்னதும் உடனே இதை வந்து உனக்காக வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் நீ வந்து என்னை நம்பலல்ல, இரு இரு நான் வந்து அந்த சாமியாருக்கே வந்து ஃபோன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வித்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பண்ணிட்டு ஆ சொல்லுடி மனோஜ் என்ன சொன்னான் அப்படின்ட்டு அவங்க கேட்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாமி இன்னைக்கு வந்து உங்ககிட்ட நான் கருங்காலி மாலை வந்து வாங்க வந்தேன்ல, என் ஹஸ்பண்ட்டை வந்து அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஃபோனை வந்து கொடுக்க போகிறாங்க மனோஜ்கிட்ட. உடனே மனோஜ் வந்து சரி சரி வேணாம் வேணாம் நான் நம்புகிறேன், அப்படி உன்னை வந்து உன்னை பற்றி இன்னொருத்தர் சொல்லி தான் எனக்கு தெரியணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, உன் மேலே எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, அதனால தான் எனக்கு வந்து நீ வந்து ஒரு பொய் சொல்லிட்ட அப்படின்னதும் எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு அப்படின்றாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, மனோஜ் நான் எது பண்ணாலும் உனக்காக தான் பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்காங்க? நீயே என்னை நம்பலைன்னா எப்படி? எனக்கு அப்பா இருந்தும் இல்லாத மாதிரி தான், உனக்காக தானே நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் நீயே வந்து என்னை நம்பாமல் சந்தேகப்படுறலன்னு சொல்லிட்டு அழுது ஒரு ட்ராமாவை போட்டுடுறாங்க. உடனே மனோஜ்க்கு வந்து ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி ஆகிடுது. அவரும் வந்து சமாதானம் ஆயிடுறாரு. சரி இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன சொல்லிடுறாரு மனோஜ், இல்லை இல்லை நாளைக்கு காலையில் பூஜைலாம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு காலையில் அடுத்த நாள் வந்து பயங்கரமாக வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. வந்து விஜயா வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. மீனா வாங்கத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா வாப்பா சாப்பிட்லாம் பசிக்குதுன்னு முத்துவும் கூப்பிட்றாரு. இரு இரு மனோஜ் வந்து வரட்டும் அப்படின்னதும், ஏன் அவன் வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணுன்னு இருக்கா என்ன, உனக்கு ஃபஸ்ட்டாக நீ சாப்பிடுப்பா வாப்பா அப்படின்னதும், ஏன் அவன் தான் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா அவன் கையில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதான்டா கருங்காலி மாலை அப்படின்றாங்க. அட பரவாயில்லையே அவனுக்கு ஏற்றது தான் அப்படின்றாங்க. இதோ பாரு சும்மா வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காத, இது வந்து எவ்வளோ பவர்ஃபுல்னு உனக்கு என்ன தெரியும், நான் இந்த மாலையை போட்டதுக்கப்புறம் பாரு என்னோட பிஸ்னஸ் ஓஹோஹோன்னு போக போகுது அப்படின்ட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ யாரையும் பொய் சொல்லாமல் ஏமாத்தாமல் இருந்தாவே அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கூட நீ வந்து உன்னை நம்புற மாதிரி இல்லை, யார் யாரையோ சொல்கிறத தான் நம்புற மாதிரி இருக்கு, அப்படிதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, மீனா நான் முதல்லயே சொல்லியிருக்கேன் எங்கள் விஷயத்தில் தலையிட வேணாம்னு சொல்லி சொல்லிட்டு உங்கள் ஹஸ்பண்டை வந்து எதுவும் பேச வேணாம்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் கொஞ்சம் பேசாம தான் இருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்து ஊர்லேருந்து பாட்டி வந்து பச்சை கடலை நிலக்கடலை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அவங்க நிலத்துல வந்து விளைஞ்சது நாலு மூட்டை கொடுத்துருக்காங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, எப்பயும் ஒரு மூட்டை தானே தருவாங்க, இப்போ என்ன உங்கள் அம்மா நாலு மூட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னதும், இந்த அந்த தடவை விளைச்சல் அதிகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம குடும்பமும் பெருசாகிடுச்சுல்ல, நம்ம எல்லாருக்கும் கொடுப்போம்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் உடனே விஜயா வந்து எங்க நம்மளுக்கு தேவைன்னு அது மட்டும் வச்சுட்டு மீதி வந்து நம்ம மளிகை கடையில் கொண்டு போய் கொடுத்து காசாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எங்கள் அம்மா எப்போவுமே அடுத்து அதை வந்து காசாக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுத்து சந்தோஷம் தான் படுவாங்க, அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. எங்கள் மம்மி கூட இது ரொம்ப பிடிக்கும், நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. ரவி சொல்கிறாங்க, நானும் இதை வச்சு ஒரு ஸ்வீட் ஏதாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து நான் ரோகிணி நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. உனக்கு எதுக்குடா அப்படின்றாரு முத்து. இல்லை என் கடையில் வந்து பொருள் வாங்க வர்றவங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுப்பேன், டிவி வாங்கினா நிலக்கடலை வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்றாங்க. உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க, இப்படியெல்லாம் யாராவது ஆஃபர் போடுவாங்களா, நீ என்ன மளிகை கடையாக வச்சிருக்க அப்படின்றார் முத்து. உடனே உனக்கு பிஸ்னஸை பற்றி என்னடா தெரியும் போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, மீனா நீயும் உங்கள் அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விஜயா சொல்கிறாங்க, கண்டிப்பாக எப்படா வந்து ஓசியில் கிடைக்கும் தானே அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவனா நீங்கள் சொன்னால் மட்டும் என்னை கொண்டு போய் கொடுக்காமல இருக்க போகிறா அப்படின்றாங்க விஜயா. உடனே மீனா சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கெலாம் எனக்குலாம் எதுவும் வேணாம் அம்மா, அங்கே அவங்களுக்கு பூ கட்டுறதுக்கே நேரம் இல்லை, அங்கே வந்து நிலக்கடலை அவிச்சு திங்கெல்லாம் யாருக்கும் நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்றாங்க. என்னமோ இப்போ தான் ரொம்ப நல்லவ மாதிரி பேசினா இப்போ எதுக்குடி கேட்குற அப்படின்றாங்க விஜயா. உடனே இல்லை கிருஷுக்கு வந்து கல்லன்னா ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு கொண்டு போய் கொடுக்கதான் அப்படின்னதும் முத்து சொல்கிறார், ஆமாம் ஆமாம் அவனை பார்த்துக்கிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு போகிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டிருக்காங்க.
ஸோ ஆனால் கிருஷ்ணோட பாட்டி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.